ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஜானகி காந்தஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அசோகவனத்தில் துயரத்தில் இருந்த சீதை ராட்சசிகள் மிரட்டி பயமுறுத்தியதால் மிகவும் வருத்தப்பட்டு வருந்துகிறாள். அவள் தற்கொலை கூடாது என்ற விவேகம் மனிதர்களுக்கு தானே ஏற்படுகிறது, என்னுடைய சரீரம் கணவரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று உயிரை விட்டுவிட விரும்புகிறேன், ஆனாலும் என் உயிரை விட முடியவில்லையே என்று கண்ணீரை பெருக்கிக் கொண்டு பலவாறாக புலம்பிக் கொண்டு தரையை பார்த்து தலையை குனிந்து கொண்டு மேலும் அரற்றுகிறாள். பைத்தியம் பிடித்தவள் போலவும் மதிமயங்கியவள் போலவும் நெடுந்தூரம் ஓடிக்களைத்த பெண் குதிரை தரையில் விழுந்து புரள்வதைப் போலவும் மிகவும் துன்பப்படுகிறாள். இது மறுபடியும் இந்த இந்த இடத்துல வால்மீகியுடைய வர்ணனையை தொடர்ந்து பார்த்துவிட்டு இதே பகுதியை சாதாரண கதை பகுதி போன்றும் ஒரு முறை தெரிவிக்கலாம் என்ற எண்ணம் அடியனுக்கு உள்ளது. அவங்க சீதை தொடர்ந்து புலம்புகிறாள், அரற்றுகிறாள். இஷ்டம் போல உருவம் எடுக்கக்கூடிய மாரீச்சனால் ராமனை மதிமயக்கி, அதாவது ராமனை என்னிடமிருந்து வெகு தூரம் போக பண்ணின பின்பு கதறிக்கொண்டிருந்த நான் ராவணனால் பலவந்தமாக கவர்ந்து வரப்பட்டு விட்டேன். ராட்சசிகளோட பிடியில சிக்கியிருக்கேனே, கடுமையாக மிரட்டப்படுகிறேன், ரொம்பவும் துக்கத்தால் பீடிக்கப்பட்டுள்ளேன், கவலையில் மூழ்கியிருக்கின்ற நான் இனியும் உயிரோடு இருக்க மாட்டேன். மகாரதனாகிய ஸ்ரீராமன் இல்லாமல் ராட்சசிகளிடம் சிக்கிக்கொண்டிருக்கும் எனக்கு இனிமேல் உயிர் வாழ்வதாலும் இல்லை பொருளாலும் இல்லை மற்ற பூஷணங்களாலும் ஒரு பயனும் கிடையாது. என்னுடைய இருதயம் இரும்பால் ஆகியிருக்கிறதோ அல்லது நிச்சயமாக வயோதிகம் மரணம் இல்லாததாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு துக்கத்தால் தாக்கப்பட்டும் என்னுடைய இதய இருதயம் பிளந்து போகவே இல்லையே. நான் நாசமாக போக, நான் நற்குலத்தில் தோன்றியவள் இல்லை, கற்புடையவள் அல்ல, பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவள். அவர் இல்லாமல் ஒரு முகூர்த்த காலமேனும் நான் உயிரோடு இருக்கலாமோ? சமுத்திரத்தை எல்லையாக உடைய இந்த பூமண்டலம் முழுவதற்கும் அரசரும் அன்பாக பேசுகிறவரும் அன்புக்கு உரியவருமான அவர் இல்லாமல் சுகபோகங்களிலோ வாழ்க்கையிலோ தான் எனக்கு என்ன அக்கறை?
நான் சரீரத்தை துறந்து விடப் போகிறேன். இவர்கள் என்னை வெட்டினாலும் சரி, தின்றாலும் சரியே. கணவனை விட்டு பிரிந்திருக்கும் துயரத்தை நான் நீண்ட காலம் பொறுத்து கொள்ள முடியாது. வெறுக்கத்தக்க அரக்கன் ராவணனை என்னுடைய இடது காலால் கூட தொடமாட்டேன் என்னும்போது எப்படி விரும்பி ஏற்றுக்கொள்வேனா என்ன? கிடையாது. தன்னை பற்றியும் தன் குலத்தை பற்றியும் அவன் தெரிந்து கொள்ளவில்லை. நான் அவனை பற்றி என்ன நினைக்கின்றேன், அவனை வெறுக்கிறேன் என்பதையும் அவன் புரிந்து கொள்ளவில்லை. இகழத்தக்க சுபாவத்தை கொண்ட அவன் என்னை அடைய விரும்புகிறானே. என்னை வெட்டினாலும் சரி, துண்டு துண்டாக பிளந்தாலும் சரி, கொளுத்தினாலும் சரி, நெருப்பில் தூக்கி போட்டாலும் சரி, நீங்கள் எல்லாரும் நீளமாக பேசி மிரட்டி பிரயோஜனம் கிடையாது. ராவணனை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன். ராகவன் புகழ்மிக்கவர், அறிவாளவர் அறிவாளர், நன்றி மறவாதவர், மற்றவர்களிடம் தயவு கொண்டவர், நல்ல நடத்தை கொண்டவர். இவ்வளவு உத்தமான குணங்களை கொண்ட அவர் என்னை ஏன் திரும்பி பார்க்காமல் இருக்கிறார் என்றால் என்னுடைய புண்ணியம் தீர்ந்து போய்விட்டதுதான் காரணம். என்னிடம் அவர் தயவு காட்டாததற்கு காரணம் என்று நான் அச்சப்படுகிறேன். ஜனஸ்தானத்தில் தன்னந்தனியாக எவர் ஒருவரால் பதினான்காயிரம் ராட்சசர்கள் அழிக்கப்பட்டார்களோ அவர் ஏன் என்னை நோக்கி வரவில்லை? அற்பனான இந்த ராட்சசனான ராவணனை ராவணனால் நான் காவலில் வைக்கப்பட்டிருக்கேன். ராவணனை யுத்தத்தில் கொல்வதற்கு என் கணவர் நிச்சயமாக ஆற்றல் உடையவர். தண்டகாரண்ய தண்டகாரண்யத்தில் ராட்சவீர ராட்சச வீரனான விராதன் எந்த ராமனால் போரில் கொல்லப்பட்டானோ அப்படிப்பட்ட அவர் இன்னும் ஏன் இங்கு வந்து சேரவில்லை? பெரிய கடலின் நடுவே அமைந்திருக்கிற இலங்கை அணுக முடியாதுதான். இருந்தாலும் ராகவ பாணங்களின் பாதியை தடுக்கக்கூடியது இங்கு எதுவுமே இல்லையே. உறுதியான பராக்கிரமம் கொண்ட ராமன் ராட்சசனால் அகபரித்து செல் அபகரித்து செல்லப்பட்ட தன்னிடம் பிரியம் இருக்கின்ற பத்னியை விடுவி விடுவிப்பதற்கு வரவில்லையே. லக்ஷ்மணனின் தமையனார் நான் இங்கே இருப்பதை அறியவில்லையே போல் இருக்கிறது. அறிந்திருந்தாரேயானால் தேஜஸ்வியான அவர் ராவணன் செய்த குற்றத்தை மன்னித்து விட்டிருப்பாரா என்ன? மாட்டார் என்று கொண்ட என்றபடி அபகரிக்கப்பட்டாள் என்று ராமனிடம் என்னை தெரிவிக்கக்கூடிய பெரிய மனம் படைத்த கழுகரசனும் போரில் ராவணனால் வீழ்த்தப்பட்டார். நான் அபகரித்து செல்லப்பட்ட போது வயோதிகரான ஜடாயுவால் ராவணனுடன் துவந்த யுத்தத்தில் ஈடுபட்டு பேருபகாரம் செய்யப்பட்டது எனக்கு. நான் இங்கே இருப்பதை ராகவன் அறிந்து கொண்டால் மிகவும் கோபம் கொண்டு பாணங்களால் உலகத்தில் ராட்சசர்களே இல்லாதபடி செய்து விடுவார். சமுத்திரத்தை வற்றச் செய்து விடுவார். லங்காபுரியை தூள் தூளாக்கி விடுவார். அற்பனான ராவணனுடைய பெயரையும் புகழையும் நாசம் செய்து விடுவார்.
பிறகு குடும்பத் தலைவர்களை இழந்த இந்த ராட்சசிகளின் ஒவ்வொரு வீட்டிலும் இப்போது நான் அழுது கொண்டிருக்கிறேனே, இதற்கும் அதிகமாக அழுகை குரல் எழப்போகிறது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ராட்சசர்களுடைய இந்த லங்கையை கண்டுபிடித்து ராமலட்சுமணர்கள் நாசம் செய்வார்கள். அவர்கள் கண்களில் பட்டுவிட்ட எதிரி ஒரு முகூர்த்த காலம் கூட உயிரோடு இருக்க முடியாது. வெகு விரைவில் இந்த லங்கை பட்டணம் பிணப்புகையால் சூழப்பட்ட பாதைகளோடும் கழுகு கூட்டங்களால் நிறைந்தும் பெரிய மயானம் போல் ஆகப் போகிறது. வெகு சீக்கிரத்திலேயே என்னுடைய மனோரதங்கள் எல்லாம் நிறைவேறும். யாராலும் நெருங்க முடியாத இந்த நகரத்திலுள்ள உங்களுக்கெல்லாம் கேடு உண்டாகப் போகிறது. லங்கையில் காணப்படும் அமங்கல நிமித்தங்களிலிருந்து வெகு விரைவில் இந்த லங்கை தன்னுடைய சோபையை இழக்கப் போகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. கீழ்த்தரமான ராட்சசனான ராவணன் கொல்லப்பட்டதும் இளவயது பெண் விதவையானால் போல் ஆதரவற்று லங்கா நகரம் நிச்சயமாக வற்றி போகப் போகிறது. மகிழ்ச்சிகரமான விழாக்கள் நடைபெறுவது, ராட்சசிகள் நிறைந்த இந்த லங்கை பட்டணம் தலைவனை பறிகொடுத்து கணவனை இழந்த பெண்ணைப் போல் ஆகப்போகிறது. நிச்சயமாக ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் துக்கம் தாழாமல் அழுது கொண்டிருக்கும் ராட்சச பெண்களின் அவலக்குரலை வெகு விரைவில் கேட்கப் போகிறேன். செவ்வரி படர்ந்த கண்களுடைய வீர ராமனுக்கு மட்டும் நான் ராவணனுடைய இருப்பிடத்தில் இருக்கிறேன் என்பது தெரிந்துவிட்டால் ராமபாணங்களால் எரிக்கப்பட்டு லங்கா நகரம் இருள் சூழ்ந்ததாகவும் பிரகாசம் இழந்ததாகவும் ராட்சசர்கள் இல்லாமலும் ஆகிவிடும். இகழ்ச்சிக்குரியவன் அற்பன் ராவணன் உங்களிடம் விதித்துவிட்டு போன கெடு இப்போது விரைவில் முடியப் போகிறது. என் சாவு நேரத்தை அவன் குறித்து விட்டான். ஆனால் என் விஷயத்தில் அதை செயல்படுத்தாமல் இருக்கலாமே என்றால், பாவகாரியத்தையே செய்து கொண்டிருக்கும் ராட்சசர்கள் செய்ய தகுந்தது தகாதது என்று அந்த வேறுபாட்டையே அறியாதவர்கள். இப்போதே அதர்மத்தின் விளைவாக பெரிய அழிவு ஏற்படத்தான் போகிறது. பிணந்தின்னிகளான ராட்சசர்கள் தர்மத்தை அறிவார்களா என்ன? நிச்சயமாக ஒரு நாள் காலை உணவாக என்னை பக்குவப்படுத்தும்படி ராட்சசன் கட்டளையிடுவான். அந்த நிலையில் இருக்கின்ற நான் கண்களுக்கினிய ராமனுடன் எவ்வாறு வாழப்போகிறேன்? செவ்வரி படர்ந்த கண்களையுடைய ராமனை காணாமல் மிகவும் துக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் எனக்கு இப்போது இங்கேயே யாராவது விஷயத்தை கொடுத்தால் கணவனுடன் இல்லாத நான் உடனே யமதர்மராஜனை பார்த்து விடுவேன். லக்ஷ்மணனுடைய தமையனாரான ராமன் நான் உயிரோடு இருப்பதை அறியவில்லை போலிருக்கிறது. தெரிந்திருந்தால் இவ்வுலகமெங்கும் என்னை தேண்டு தேடி கண்டுபிடித்த மா கண்டுபிடித்திருக்க மாட்டார்களா? நிச்சயமாக அந்த வீரர் சோகம் தாங்காமல் உடலை பூமியில் உகுத்துவிட்டு தேவலோகம் போய்விட்டார். அதனால் என்னுடைய பதி தாமரை கண்டனான ராமனை கண் கண்கொண்டு பார்க்கும் தேவர்கள், கந்தர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், மாமுனிவர்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள். அல்லது இப்படியும் இருக்கலாமே, தர்மத்திலேயே நாட்டமுடைய பேரறிவாளரான ராஜரிஷி போன்ற பரமாத்மாவான ராமனுக்கு மனைவியாக என்னால் ஆக வேண்டியதுதான் என்ன? கண்ணில் பட்டு கொண்டிருந்தால் தானே அன்பும் ஆசையும் இருக்கும். கண்ணில் படாதவரிடம் அப்படி இருக்காதே. செய் நன்றி கொன்றவர்கள், அதாவது செய் நன்றி கொன்றவர்கள்தான் பாசப்பிணைப்பை அழிப்பார்கள். ராமன் அப்படி செய்ய மாட்டார். ஒரு கால் என்னிடம் அன்பு பாராட்டுவதற்கு தகுந்ததாக என்னிடம் சில நல்ல குணங்கள் கூட இல்லையோ? அல்லது என்னுடைய புண்ணிய குறைவினால்தான் பர்த்தாவான ராமனை நான் பிரிந்து துக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். பெருந்தன்மை கொண்டவர், அப்பழுக்கற்ற நடத்தையுடையவரும் சூரரும் எதிரிகளை மாய்ப்பவருமான ராமனை பிரிந்து வாழ்வதைக் காட்டிலும் இறப்பதே மேலானது. அல்லது வில்லை தூக்கி எறிந்துவிட்டு அந்த இரண்டு சகோதரர்களும் பழம் கிழங்குகளை உணவாக கொண்டு வனவாசிகளாக போய்விட்டார்களோ? அல்லது துராத்மாவான ராட்சச மன்னன் ராவணனால் சூர சகோதரர்களான ராமலட்சுமணர்கள் வஞ்சகமாக கொல்லப்பட்டிருப்பார்களோ? எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எவ்விதத்திலேனும் உயிரை விட்டுவிடவே நான் விரும்புகிறேன். இவ்வளவு தீவிரமான துக்கத்திலும் எனக்கு மரணம் ஏற்பட இல்லையே. மாசு மறுமற்றவர்களாகவும் தம்மை வென்றவர்களாகவும் மகா பாக்கியசாலிகளாகவும் உள்ள மகாத்மாக்களான முனிவர்கள் போற்றத்தக்கவர்கள் அல்லவா அவர்கள்? அவர்களுக்கு பிரியம் அப்பிரியம் என்ற வேற்றுமையே இல்லையே. சாமானிய மனிதர்களுக்கு இஷ்டமானது நிகழ்ந்தால் துக்கம் ஏற்படுவதில்லை, அதாவது மகிழ்ச்சி ஏற்படுகிறது. விருப்பப்படாதது நேர்ந்துவிட்டால் அதிக பயமும் ஏற்படுகிறது. இப்படி விருப்பு வெறுப்புகளிலிருந்து விலகியுள்ள மகாத்மாக்களாய் நான் நமஸ்கரிக்கிறேன். எல்லாம் அறிந்த ராமனால் கைவிடப்பட்டு பாவியான ராவணனுடைய பிடியில் அகப்பட்டு கொண்டுள்ள நான் உயிரை விட்டுவிடப் போகிறேன் என்று சீதையால் இவ்வாறு சொல்லப்பட்டதும் கோரமான ராட்சசிகளில் சிலர் கோபத்தால் அறிவு மயங்கி அதை ராமனிடம் சொல்வதற்காக வேகமாக போகிறார்கள். பிறகு பயங்கரமான தோற்றமுடைய ராட்சசிகள் சீதையிடம் வந்து அவளுக்கு கெடுதி நேரும் என்ற ஒரே விஷயத்தை கடுமையான வார்த்தைகளால் சொல்கிறார்கள். ஏ சீதே, இழிந்தவளே, இப்போது ஒரு பாவகமான முடிவுக்கு நீ வந்திருக்கிறாய். அதாவது உயிரை விட்டு விடப் போவதாக அந்த முடிவுக்கு வந்திருக்கிறாய். சரி, அப்படியே செய். ராட்சசிகளான நாங்கள் சந்தோஷமாக உன்னுடைய உடலை தின்று விடுவோம்.
என்கிறாள். அப்போது அறிவில் முதிர்ந்தவளான திரிஜடை கண் விழித்துக் கொள்கிறாள். நீச்சர்களான இந்த அரக்கிகளால் சீதை பயமுறு பயமுறுத்தப்படுவதை பார்த்து அவள் சொல்கிறாள் அந்த ராட்சசிகளிடம், இழிகுணம் படைத்தவர்கள் நீங்கள். ஜனகருடைய புதல்வியும் தசரதுடைய அன்புக்குரிய நாட்டுப்பெண்ணுமான சீதையை உங்களால் சாப்பிட முடியாது. தீய சிந்தனையுடைய நீங்கள் உங்களையே சாப்பிட்டுக் கொள்வீர்கள். இப்போது ராட்சசர்கள் எல்லாவும் ராட்சசர்கள் எல்லாரும் இல்லாமல் போய்விட்டதாகவும் இவருடைய கனவு கணவருக்கு வெற்றி ஏற்பட்டதாகவும் ஓர் அற்புதமான மெய்சிலிர்க்க வைக்கும் கனவை நான் பார்த்தேன் என்று திரிஜடை சொல்லுகிறாள். சொன்ன உடனே ராட்சசிகளுக்கு கோபத்தால் மனம் கலங்கி போயிடுத்து பயத்தோடு அந்த திரிஜடையிடம் கேட்கிறார்கள், இந்த ராத்திரி வேளையில் எந்த மாதிரியான கனவு பார்த்தாய், அதை விவரமாக எங்களுக்கு சொல்லு என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த கனவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை திரிஜடை சொல்லுகிறாள். ஆயிரக்கணக்கான அன்னப்பறவைகளால் சுமக்கப்பட்ட தந்த பல்லக்கில் ராமன் வரதை பார்த்தேன். வெண்ணிற மாலைகளும் ஆடைகளும் அணிந்து கொண்டு லட்சுமணனோடு வந்தார். சொப்பனத்தில் கடல் மத்தியில் ஒரு வெண்மையான மலை மேல் வெண்மையான ஆடை உடுத்திய சீதை பார்க்கப்பட்டாள். சூரியனுடன் பிரபை பிரியாமல் இருப்பதைப் போல சீதை ராமனுடன் இணைந்தாள். மேலும் நான்கு தந்தங்களை கொண்டதும் மலை போல் விளங்கியதுமான ஒரு பெரிய யானையின் மேல் ராகவனும் லட்சுமணனும் ஒளி வீசிக்கொண்டு அமர்ந்திருப்பதை பார்த்தேன். பின்னர் தம்முடைய சுபாவமான தேஜஸால் பிரகாசித்து கொண்டிருந்தவர்களும் வெண்மையான மாலை அணி மாலை ஆடை இவைகளை அணிந்தவர்களும் சிங்கம்போல் வீரம் கொண்ட அந்த இருவரும் ஜானகியிடம் வந்தார்கள். பிறகு அந்த மலையின் உச்சியிலேயே சீதை கணவரால் கை கொடுத்து ஏற்றப்பட்டதும் ஆகாயத்திலிருந்த யானையின் முதுகில் மேல் ஏறிக்கொண்டாள். அதையும் பார்த்தேன். கணவரின் மடியிலிருந்து எழுந்து தாமரை கண்ணாளாகிய அவர் தன் கையால் சந்திர சூரியர்களை தொடுகிறதை பார்த்தேன். சொப்பனத்தில் சூரிய சந்திரனை பார்ப்பது ஒரு நல்ல சகுனம். பிறகு அந்த இரு குமாரர்களும் விரிந்த கண்ணுடைய சீதையும் அமர்ந்திருந்த அந்த உத்தமமான யானை லங்கையின் மேலே வந்து நின்றது. வெண்மையான எட்டு காளைகள் பூட்டிய திவ்யமான தேரில் பத்னியான சீதையோடு கூட புஷ்ப விமானத்திலிருந்த சகோதரன் லக்ஷ்மணனுடன் ராமன் இங்கே வந்தார். வெண்மையான மாலைகளும் ஆடைகளும் அணிந்த புருஷோத்தமரானவர் லக்ஷ்மணனோடு கூட சூரியனைப் போல் பிரகாசிக்கும் திவ்யமான புஷ்பக விமானத்தில் ஏறி வடக்கு திசை நோக்கி சென்றார். இவ்வாறு விஷ்ணுவுக்கு நிகரான பராக்கிரமுடைய ராமனை சகோதரனான லக்ஷ்மணனுடன் சீதையோடும் கனவில் நான் பார்த்தேன்.
பாவிகளால் சொர்க்கபோகம் அடைய முடியாது என்பது போல் பேராற்றல் படைத்த ராமனை தேவாசுரர்களாலும் ராட்சசர்களாலும் மற்ற யாராலும் ஜெயிக்க முடியாது. அதே சமயம் உடலெங்கும் எண்ணெய் பூசிக்கொண்டு சிவப்பு வஸ்திரத்துடனும் அரளி மாலையுடனும் குடித்து கொண்டும் அதனால் மதிமயங்கி தரையில் விழுந்து கிடப்பவனாக ராவணனை நான் பார்த்தேன். புஷ்பக விமானத்திலிருந்து பூமியில் ராவணன் விழுந்தான். பின்னர் கருப்பு உடை அணிந்து கொண்டு மொட்டை தலையுடன் இருந்த அவன் ஒரு பெண்ணால் பிடித்து இழுக்கப்படுவதைக் கண்டேன். சிவந்த மாலைகளை அணிந்து கொண்டும் உடற்பூச்சிகளை பூசிக்கொண்டும் எண்ணெயை குடித்து கொண்டும் சிரித்து ஆடிக்கொண்டும் மனம் கலங்கிப்போய் தன் வசமிழந்து கோவேறு கழுதைகள் பூட்டிய ரதத்தில் கழுதை பின்தொடர வேகமாக தெற்கு திசை நோக்கிச் சென்றான் ராவணன். பயத்தால் மனம் தடுமாறி ராட்சசாதிபனான ராவணன் கழுதை மேலிருந்து தலைகுப்புற கீழே விழுகின்ற காட்சியையும் நான் பார்த்தேன். அவன் உடனே எழுந்து நிலை தடுமாறி அச்சத்தால் பீடிக்கப்பட்டு போதையால் மனம் சிதறி பைத்தியம் போல திசைகளே ஆடையாக, அதாவது ஆடையே இல்லாமல் கெட்ட வார்த்தைகளை அடிக்கடி பிதற்றிக்கொண்டு பொறுக்க முடியாத துர்நாற்றத்தோடு இருட்டாகவும் நரகமும் போல இருந்த பயங்கரமான அழுக்குச் சேற்றில் வேகமாக அழுந்தி மூழ்கினான். கருத்த நிறமும் சிவப்பு ஆடையும் அழுக்கான உடலும் கொண்ட ஒரு பெண் ராவணனின் பிடரியில் கை வைத்து தள்ளிக்கொண்டு யமனுக்கு உரிய திசை நோக்கி இழுத்து கொண்டு போகிறாள். கும்பகர்ணனும் இவ்வாறே என் சொப்பனத்தில் பார்க்கப்பட்டான். ராவணனுடைய புதல்வர்கள் எல்லோரும் மொட்டை தலையர்களாக எண்ணெய் பூசியவர்களாக இருந்தார்கள். ராவணன் பன்னியிலும் இந்திரஜித் முதலையிலும் கும்பகர்ணன் ஒட்டகத்திலும் ஏறிக்கொண்டு தெற்கு திசை நோக்கி போகிறார்கள். விபீஷணன் ஒருவர் மட்டும் வெண்குடை உடையவராக பார்க்கப்பட்டார். வெண்மலர் மாலை, ஆடை, வெண்சந்தன பூச்சு, சங்கம், துந்துபி முதலிய வாத்திய கோஷங்கள், நாட்டியம், பாட்டு இதுவையெல்லாம் அழகு செய்ய மலை போல ஒளி வீசுகிறதும் மேகம் போல் முழங்குகிறதும் நான்கு தந்தங்கள் உடையதுமான திவ்யமா திவ்யமான யானையின் மேல் உட்கார்ந்திருந்த விபீஷணன் நான்கு மந்திரிகளுடன் கூட ஆகாயத்தில் என்னால் பார்க்கப்பட்டார். பயங்கரமான சப்தங்களை எழுப்பும் வாத்தியங்களை வாசித்து கொண்டும் சிவந்த மலர் செவந்த ஆடை அணிந்து மதுபானம் செய்து கொண்டும் ஆங்காங்கே நிற்கும் ராட்சச கூட்டங்களும் என்னால் பார்க்கப்பட்டது. அழகான இந்த லங்கா நகரம் குதிரை, ரதம், யானைகளோடு உப்பரிகைகளும் தோரண வாயில்களும் அழிக்கப்பட்டு கடலில் மூழ்குவதை பார்த்தேன். ராவணனால் ஆளப்படும் லங்கை ராமதூதனான வானரத்தால் மிக வேகமாக எரிக்கப்பட்டதை கனவில் பார்த்தேன். சாம்பலாகி கிடந்த லங்கைக்குள் எண்ணெயை குடித்துவிட்டு அலங்கோலமாய் பெருங்குரலில் சிரித்து கொண்டு ராட்சச பெண்கள் நுழைகிறார்கள். கும்பகர்ணன் முதலிய இந்த ராட்சசர்கள் எல்லோரும் சிவந்தாயாடையோடு சாணம் நிறைந்த பள்ளத்தில் மூழ்கியதையும் நான் என்னுடைய கனவில் பார்த்தேன். ஆகவே ராட்சசிகளே, நான் சொல்வதை கேளுங்கள். இங்கிருந்து ஓடிப்போய் விடுங்கள், இங்கிருந்து ஓடிப்போய் விடுங்கள், இல்லாவிட்டால் அழிந்து விடுவீர்கள்.
சீக்கிரமே ராமன் சீதையை அடைந்து விடுவார். மிகவும் கோபம் கொண்ட ராமன் எல்லா ராட்சசர்களுடன் உங்களையும் கொன்று விடுவார். வனவாசத்தில் துன்ப காலங்களில் தன்னுடன் உதவியாக இருந்தவரும் அன்பும் மதிப்பும் கொண்டவருமான தன் பத்னியை உருட்டியும் மிரட்டியும் துன்புறுத்திய உங்களை அவர் மன்னிக்கவே மாட்டார். ஆகவே இனி குரூரமான வார்த்தைகளை கூறாதீர்கள். அமைதியாகவே பேசுங்கள். வைதேகியை நீங்கள் பணிந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். இதுதான் சரியான வழி என்று எனக்கு படுகிறது. எந்த சீதையால் இப்போது மிகவும் துக்கம் அனுபவிக்கப்படுகிறதோ அவர் எல்லாவித கஷ்டங்களிலிருந்தும் விடுபட்டு உத்தமமான தன் கணவரை அடையப் போகிறார் என்பதை என் கனவு காட்டுகிறது. ராட்சசிகளே, சீதை உங்களால் பயமுறுத்தப்பட்டவராக இருந்தாலும் இப்போது அவரை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். இதை பற்றி விரிவாக சொல்வதற்கு என்ன இருக்கு? விரைவாக நல்ல முடிவுக்கு வந்தார் வந்துவிடுங்கள் என்று அர்த்தம். ராகவனால் ராட்சசர்களுக்கு பயங்கரமான ஆபத்து வந்திருக்கிறது. ஜனகபுத்திரியான மைதிலி ஒரு வணக்கம் கூறினாலே மகிழ்ந்து போவார். ராட்சசிகளே, உங்களையெல்லாம் பேராபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு கருணாமூர்த்தியான இவர் போதும். அகன்ற கண்களை உடைய இவர் சரீரம் விகாரமடையவில்லை. அங்கங்களிலும் நுண்ணிய மாறுதல் கூட பார்க்கவிடவில்லை. பளிச்சென்று இருக்கக்கூடியவர் நிழல் படிந்தால் போல் நிறம் குறைந்து நிறம் குறைந்து காணப்படுவது ஒன்றுதான் இவருக்கு ஏற்பட்டுள்ள துன்பம் என்று நான் நினைக்கின்றேன். துக்கம் அணுகாத இவரை ஆகாயத்திலுள்ள விமானத்தை அடைந்து விட்டவராக பார்த்தேனே, அந்த காட்சி வைதேகியின் துயரம் கூட குறையத் தொடங்கிவிட்டது என்பதை தெரிவிக்கிறது. ராவனுடைய அழிவையும் ராகவனுடைய வெற்றியையும் இவர் மிகவும் பிரியமான செய்தியை செய்தியை கேட்கப் போகிறார் என்பதையும் நல்ல சகுனங்களால் காட்டுகிறது. உத்தம பெண்மணியான இவருடைய தாமரை இதழ் போன்ற அகன்ற இடதுகண் சிறிது மகிழ்ச்சியுடன் படபடக்கிறது. பார்த்து கொள்ளுங்கள். எதிர்பாராமலே வைதேகியின் ஒரு கை இடதுகை மட்டும் ஆடுகிறது. ஆகவே திரும்ப திரும்ப தூண்டுவது போல் கூவுகிறது. இயல்பாக இதையெல்லாம் கேட்டவுடனே சுபாவமாக வெட்கமுடைய சீதை கணவரின் வெற்றி சம்பந்தமான உரையாடலால் மனம் மகிழ்ந்து, நீங்கள் கூறியபடி உண்மையில் நடந்துவிட்டால் நான் உங்களுக்கு நிச்சயம் அடைக்கலம் தருவேன் என்று சொல்லுகிறாள். ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.